Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பொதுப்பணித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி 19/9/2024க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். இதுல tax department and customs department ரெண்டு கலந்து தான் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கும் அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபர் போஸ்டிங்க்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து மூணு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ண விரும்பினா இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா சென்ட்ரல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 19/7/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல மூன்று வகையான பணிகள் வந்து இருக்குது. டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 7 காலி பணியிடங்களும், ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2க்கு வந்து 1 காலி பணியிடங்களும், ஹேவல்டருக்கு வந்து 14 காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஹேவல்டர் போஸ்டிங் 14 இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1க்கு அப்ளை பண்றதுனால 18,000 முதல் 56,900 சம்பளம் வாங்க முடியும். ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 4க்கு வந்து அப்ளை பண்ணலாம். 25,500 முதல் 81,100 வரை சம்பளம் வாங்கணும். டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு லெவல் 4க்கு நீங்க அப்ளை பண்ணலாம். 25,500 முதல் 81,100 வரை சம்பளம் வாங்க முடியும். ஸோ ஆன்லைன்ல போயிட்டு நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து நீங்க யூஸ் பண்ணலாம். இல்ல பண்ணா நம்ம டெலிகிராம் சேனல்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு தான் நீங்க வந்து அனுப்பணும். 19/9/2024க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். போய் சேர வேண்டிய அந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா the additional commissioner CCA, the principal commissioner of central tax Hyderabad, GST Bhavan, LBGSM road, Hyderabad 5,00,004 இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல தான் வந்து ஃபில் பண்ணிருக்கணும். ஒன்னு பென் இல்லைன்னா பால் பாயிண்ட் பென் மூலியமா தான் வந்து யூஸ் பண்ணணும், இல்லைன்னா பிளாக் கலர்ல வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெயினா ப்ரிஃபர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர் தான் வந்து ப்ரிஃபர் பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா international competition, national level competition, inter university level, national sports game level, so India university game level, so இந்த மாதிரி லெவல்ல நீங்க சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும் எலிஜிபிள். எலிஜிபிலிட்டி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 முதல் 27 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு வந்து ஓபிசிக்கும், 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
எக்ஸ்பெஷனல் அப்படின்னு சொல்லிட்டு பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி வந்து டேட்டா என்ட்ரி ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா 800 கீ வந்து பாத்தீங்கன்னா பெர் ஹவருக்கு வந்து டைப் பண்ற நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 2க்கு வந்து 12th முடிச்சிருந்தாலே போதும். ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ அதாவது வந்து டைப்ரைட்டிங் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. இங்கிலீஷ்ல வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லது வந்து ஹிந்தி வந்து வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹேவல்டர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும். மேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா height, weight, chest, physical test எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வந்து 152 இருக்கணும், வெயிட் வந்து 48 இருக்கணும், ஹைட் ரிலாக்ஸபிள் வந்து பாத்தீங்கன்னா 2.5 சென்டிமீட்டரா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பிசிக்கல் டெஸ்ட் வந்து வாக்கிங் வந்து 1 கிலோமீட்டர் 20 மினிட்ஸ் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2019 to 2023க்கு சர்டிபிகேட் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்னு சொல்லிட்டு தனியா வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபை அப்பாயின்மெண்ட் மெரிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த கேட்டகரி லெவல்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 65 கேட்டகரி லெவல்ல வந்து இருக்குது. இந்த ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது ஒரு சர்டிபிகேட் இருந்தாலே போதும், நீங்க வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ஆஃப் the candidates டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனி அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டாக்குமெண்ட் எடுத்து நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் சொல்லிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த டாக்ஸ் அசிஸ்டன்ட் என்ன அதுக்கு அப்ளை பண்ண போறீங்க, ஸோ எல்லாத்துக்குமே நீங்க அப்ளை பண்ண அதை வந்து டிக் பண்ணிக்கலாம். உங்களோட போட்டோ ஒட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. First name, middle name, last name, உங்களோட ஃபாதர் நேம், நீங்க மேலா ஃபீமேலா, உங்களோட permanent address and current address, உங்களோட டேட் ஆஃப் பர்த், ஏஜ், நீங்க ஓபிசியா, எக்கனாமிக் பீப்புள்ஸ்னா, எஸ்சியா, எஸ்டியா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஸ்போர்ட்ஸ் என்ன ரிலேட்டட் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் இருக்கீங்க, அது இன்டர்நேஷனல் லெவலா இல்ல நேஷனல் லெவலா, இன்டர் யூனிவர்சிட்டி லெவலா, கேலோ இந்தியா லெவல்லா, இல்ல எனி அதர் ஈவெண்ட்ல நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்களா, அதுக்கான ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். Education qualification mark sheet, age ப்ரூஃபுக்கு SSC matriculation certificate, sports certificate, sports form, caste certificate, அதே மாதிரி உங்களோட phone number, email ID, Aadhaar card number, அதோட டாக்குமெண்ட் நம்பரு, ஸோ இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், உங்களுடைய நேம், இது வந்து ஃபில் பண்ணிட்டு 19/9/2024க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். சொல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்துருக்கு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.